வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சரியில்லை. பல்லவி உள்ளே வந்துட்டு புலம்புறாங்க, கோவப்படுறாங்க. நான் அவசரப்பட்டு இருக்கக்கூடாது, முட்டாள்தனம் பண்ணிட்டு எல்லார்ட்டையும் மாட்டிக்கிட்டேன்னு அவகிட்ட போயிட்டு நான் மன்னிப்பு கேட்டேன். எல்லாரும் எதிர்க்க மன்னிப்பு கேட்டு நான் அசிங்கப்பட்டு நிற்கிறேன். எல்லாருமே என்ன கேவலமாக பார்க்குறாங்க. இவங்களை அசிங்கப்படுத்த வந்து இவங்களை பழி வாங்கணும்னு வந்து நான் அவசரப்பட்டுட்டேன். இதுக்கு மேலே நம்ம அவசரப்படக்கூடாது, நம்ம நிதானமாக இருந்து எனக்கு இந்த சூழ்நிலை வர வச்ச மாதிரி இதே மாதிரி பார்வதிக்கும் அர்ஜுனுக்கும் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வர வச்சு வீட்டில் இருக்கிறவங்களாம் தூண்டி விட்டு இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வரட்டும், அது வரல நான் நல்ல மாதிரி நடிக்கணுன்ட்டு இவங்க சமாதானமாக பிளான் போடுறாங்க. விஸ்வநாதன் வந்து கோவத்தோட நின்றுக்கிட்டு இருக்காரு. அங்கே கிருஷ்ணவேணி வந்து நிற்கிறாங்க. நீங்கள் ஏன் அதே ஞாபகமாக இருக்கிறீங்களான்னு கேட்டவொன்னே இவர் சொல்கிறாரு, எனக்கு மார்கதரிசிக்கும் 25 வருஷமாக பிரச்சனை இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் எதிரெதிராக தான் பிரச்சனை இல்லை, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அவன் குறுக்கு வழியில் அந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. ஆனால் பல்லவி அவனோட பொண்ணாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி மோசமாலாம் நடந்துக்குவான்ட்டு நான் எதிர்பார்க்கல. ஆனால் அவள் திரும்ப திரும்ப இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தானாக்கா அவளை நான் வீட்டில் வச்சிருக்க மாட்டேன், வீட்டுக்கு அனுப்பிவிடுவேன்ட்டு இவர் சொல்கிறாரு. இவங்க ஷாக் ஆகுறாங்க. இதே நேரத்தில் அர்ஜுன் உள்ள வராரு கோவத்தோட. பார்வதி கிட்ட அவரை வந்து கத்துறாரு, நீ எதுக்காக அவளை போயிட்டு மன்னிச்சு ஏற்றுக்கின? எல்லாரும் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், நீ எதுக்காக அவளை கிட்ட சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா? அந்த வீட்டுக்கு சாதாரணமாக வரல, ஏதோ பிளான் பண்ணி தான் வந்திருக்கான்ட்டு. அவள் அஜய் கூட கல்யாணம் ஆயிருந்தாக்கா அமைதியாக இருந்திருப்பா. ஆனால் கல்யாணம் மாறி நடந்ததால் அவள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கா, புத்தி கேட்டு போயிட்டுன்ட்டு. கிடையாது, அவள் யாரை கல்யாணம் பண்ணி வந்திருந்தாலும் அவள் பிளானோட தான் வந்திருக்கா. நாம தான் அவளை பற்றி தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். அவள் பண்ணுறதெல்லாம் பார்த்தாக்கா சாதாரணமாக பண்ணுற மாதிரி தெரியல. அவள் நம்மளோட குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் பண்ணியிருக்கா. ஆனால் நீ போயிட்டு அவளுக்கு போயிட்டு சப்போர்ட் பண்ணின்ட்டு எனக்கு வாழ்க்கையாக அவள் பண்ண பிரச்சனையாக நினைக்கும் போது எனக்கு கண்ணனோட பல்லவியோட வாழ்க்கை தான் ஞாபகத்துக்கு வந்தது. அதனால தான் நான் அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, அவங்களெல்லாம் சேர்ந்து தானே கஷ்டப்படுறாங்க. அவள் ஒருத்தி தப்பு பண்ணிட்டு மற்றவங்கள அதுக்காக கஷ்டப்படணுன்னு தான் அவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே நினச்சேன்ட்டு. ஆனால் நீ பெரிய முடிவு எடுத்திருக்க, இதில் அவள் ஒன்றும் திருந்தலை மாறல, ஆனால் நீ தான் அவளுக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கன்ட்டு இவர் பிடிக்கல திட்டிட்டு போய்ட்றாரு. இவங்க முழிக்கிறாங்க. வந்து ஃபோனை காணும்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பல்லவி வந்துட்டு ஃபோனை தேடி எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க திட்டுறாங்க, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்காக எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து ஃபோன் எடுத்து கொடுக்குறீங்களான்ட்டு அவங்க மூஞ்சி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சமையல் கட்டிக்கிட்டு வராங்க. அங்கே வந்தாக்கா சாரு திட்டுறாங்க. அவங்க கிளம்பிடுறாங்க. திரும்ப வந்து நிற்கிறாங்க. அப்போது திரும்பவும் பிரியா திட்டுறாங்க, ஒன்றுமே நடக்காத மாதிரி எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க பாருன்னுட்டு. அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்றதுக்கு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வராங்க, வந்து உட்காந்து சாப்பிடு பல்லவின்னுட்டு பார்வதி சொல்கிறாங்க. அங்கே வந்து அர்ஜுனு, அவங்க அப்பா, சாரு எல்லாருமே கிளம்பி போய்ட்றாங்க. அதுக்கப்புறமா இவங்க வந்து சாப்பிட்றதுக்கு உட்காடுறாங்க. அப்போது பிரியா அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க, இவங்க இவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு பசி கூட எடுக்குதா, இவங்களாம் என்ன ஜென்மமானு சொல்கிறாங்க, இவங்க மேலெல்லாம் நம்பிக்கை வச்சோம், இப்படி பண்ணிவிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருன்னுட்டு இவங்க அந்த நேரத்தில் தயங்குறாங்க. சாரு வந்து நிற்கிறாங்க. சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக இருந்து தானே பிளான் பண்ணி இந்த குடும்பத்தை எப்படி கொடுக்குறது அழிக்கலான்ட்டு யோசனை பண்ண முடியும், நல்லா சாப்பிடுன்றாங்க. அந்த நேரத்தில் பாட்டி வந்து திட்டுறாங்க, அவள் சாப்பிட்றதுக்கு அதுக்குள்ளார எதுக்காக நீ திட்டிக்கிட்டு இருக்கன்ட்டு, இவன் சாதாரணமாக வேலையை பண்ணியிருக்கா, அப்படி இருந்து இவளுக்கு எப்படி சாப்பிட்றதுக்கு தோணுன்னு திட்டுறாங்க. அந்த இடத்துல கண்ணனும் வந்து சேர்ந்து திட்டுறாங்க ஆளாளுக்கு. அதனால அவங்க கிளம்ப பார்க்குறாங்க, இதை எடுத்துகிட்டு போன்றாங்க. அவங்களும் அதை எடுத்துகிட்டு வந்து குப்பை தொட்டியில் கொட்டிட்டு அங்கே வச்சுட்டு கிளம்புறாங்க.
அங்கே வந்த பிரியாவும் சாருவும் சொல்கிறாங்க, அதை அப்படியே வச்சுட்டு போயிட்டு அதை யார் வந்து கழுவாங்க, கழுவி வச்சுட்டு போன்ட்டு அவங்க திட்டுறாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்களும் கழுவிட்டு கிளம்புறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, உன்னோட பொண்டாட்டி எல்லாரும் ஆளாளுக்கு திட்டும்போது அவளும் தப்பு பண்ணிட்டா, அதுக்காக அப்படியே சொல்லிட்டு இருந்தா, நீயும் சேர்ந்து திட்டினா எப்படிடான்ட்டு, அவளும் சின்ன தப்பாக பண்ணியிருக்கா, அனுபவிக்கிட்ட விடுங்க பாட்டின்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா இவங்க உள்ளே வராங்க. கண்ணன் சொல்கிறாரு, நல்ல மாதிரி நாடகம் பண்ணிவிட்டு நாங்கள் உன்னெல்லாம் எந்த அளவுக்கு நம்பிட்டு இருந்தோம், அப்படியே போய்ட்டு ஒன்றை போய்ட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எனக்கு உன் கூட இருக்கிறதுக்கு பயமாக இருக்குது, நல்லவெல்லாம் வேஷம் போட்டு எவ்வளோலாம் ஏமாத்திருக்கு பத்தியான்ட்டு இவர் வந்து படுக்கிறதுக்கு வராரு. இவர் பெட்ஷீட்டை தெரியிறாரு, நீ போய்ட்டு தூங்குன்ட்டு அவங்க வந்து படுத்துடுறாங்க. ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு பசி எடுக்கிற மாதிரி ஆகுது. கண்ணனுக்கும் தண்ணி கொடுக்கணும் போல் தோணுது. அவரும் வந்துட்டு தண்ணியும் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அவர் படுத்துடுறாரு. இவங்களுக்கும் பசி எடுக்குது, வேறு வழியில் தூக்கம் வர மாட்டேங்குதுன்னுட்டு இவங்க வந்து சாப்பாடு போட்டு ஒரு வாய் சாப்பிட போகிறாங்க. கண்ணன் வந்து நிற்கிறாரு. இவ்வளோ தூரம் தப்பு பண்ணிவிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு நிற்கிற, நீ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாமல் இருந்திருந்தாக்கா இந்த நிலமை உனக்கு வந்திருக்க போகிறதில்ல. கல்யாணம் பண்ணிட்டு வந்தீனாக்கா வந்த வீட்டில் ஒத்து போயிட்டு வாழணுமே தவிர இந்த மாதிரி திருட்டு வேலை வேண்டாத வேலைலாம் பண்ணினாக்கா இந்த நிலமை தான்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இவங்க முழிக்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.